Aattukal soup எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆட்டுக்கால் சூப்புக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். 2 கால் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். அவங்க நல்லா கருக்கி கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து வீட்டில் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு இப்படி எடுத்து க்ளீன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற போட்டிங்கன்னா நல்லா ஊறிக்கும். அதுக்கப்புறம் இப்படியே இந்த மாதிரி பின்னாடி திருப்பி இப்படி சுரண்டுனிங்கன்னா அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் வந்துடும். ஒரு 12 சின்ன வெங்காயம், சின்ன சைஸ் தக்காளி, இந்த அளவுக்கு இஞ்சி, 10 பல் பூண்டு, 1 ஸ்பூன் கறிமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, 1 ஸ்பூன் உப்பு. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள்லாம் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்கலாம். இஞ்சி, பூண்டு, தக்காளி வந்து 4 துண்டாக நறுக்கியிருந்தால் அது 2 துண்டு மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம். மிளகு, சீரகம், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கறிமிளகாத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு. இது வந்து நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போது இந்த மாதிரி குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கால் சேர்த்திக்கலாம். அந்த மீதி 2 துண்டு தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டையும் இது கூடயே போட்டுக்கலாம். மிக்சி ஜாரை அலசி இதில் ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். அதே சமயத்தில் கால் வந்து ஒரு 12 விசில் விட்டு தான் நம்ம எடுக்க போகிறோம். அது வேகிறதுக்கும் தண்ணி சேர்த்து நான் ஒரு 6 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போது உப்பு போட்டுக்கலாம். இது மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் 12 விசில் விட்டு எடுக்கணும். அப்போ தான் கால் வந்து நல்லா வெந்திருக்கும். அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஜவ்வு அந்த இதெல்லாம் வந்து நல்லா அந்த பேஸ்ட்டோட ஒன்றா அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி சூப் அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் 12 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 12 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டீம் போயிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப் நல்லா கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. கால்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போது இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மல்லி இலையை போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதை நல்லா அலசி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த மல்லியும் கருவேப்பிலையும் இந்த சூட்டுக்குள்ளேயே இருக்கட்டும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கி இருக்கும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுருக்கலாம். அவ்வளவுதான், நம்ம சூப் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நம்ம போட்ட உப்பு கரெக்டாக இருக்கான்னு. பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கிட்டு அப்புறம் சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கால் வந்து 2 கால் போட்டுக்கலாம், 4 கால். இந்த கால் வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி இதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை அதிகப்படுத்திக்கோங்க. இந்த ஆட்டுக்கால் சூப் வந்து மழை காலத்தில் தான் குடிக்கணுங்கிறது இல்லை. முழங்கால் வலி, இந்த இடுப்பு வலி, ரொம்ப அசரிக்கையாக இருக்குதுங்கிறவங்களாம் இந்த சூப் வந்து வாரத்தில் ஒரு நாள் வச்சு குடித்தாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளவுதான், ஆட்டுக்கால் சூப் ரெடி ஆயிடுச்சு.